பரிசுத்த ஆவியின் வழிகாட்டுதலின்படி இயேசு கிறிஸ்து யோர்தான் ஆற்றில் ஞானஸ்நானம் பெற்றார். அந்த ஞானஸ்நானத்துக்குப் பிறகு அவர் மறுகாட்டுக்கு அழைக்கப்பட்டார். அங்கேதான் இயேசு நாற்பது நாட்கள் நாற்பது இரவுகள் உபவாசம் இருந்து இறைவனை தியானித்தார். அப்போது சூரியன் கடுமையாக ஜவல் வெயில் காட்டியது. இயேசு மிகுந்த பலவீனமடைந்து பசியால் துயருற்றார். அந்த நேரத்தில் சாத்தான் அவரைச் சந்தித்தான். அவன் கேட்டான், நீ தேவனின் மகனாக இருந்தால் இந்த கற்களை அப்பமாக மாற்று என்றான். இயேசு தனது பலவீனத்திலும் உறுதியான குரலில் கூறினார், மனிதன் அப்பம் மட்டும் கொண்டு அல்ல, தேவனின் வார்த்தையால் வாழ வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்றார். சாத்தான் அடுத்ததாக இயேசுவை எருசலேம் ஆலயத்தின் உச்சிக்கு அழைத்துச் சென்றான். இப்போது கீழே குதிக்க, தேவன் தூதர்களை அனுப்பி உன்னை காப்பாற்றுவார் என எழுதியிருக்கிறது அல்லவா என்றான். அதற்கு இயேசு பதிலளித்தார், உம் தேவனை சோதிக்காதே என்பதும் எழுதப்பட்டிருக்கிறது என்றார். இன்னும் கடைசியாக சாத்தான் இயேசுவை மிக உயரமான மலை மீது அழைத்துச் சென்று அனைத்து நாடுகளின் செல்வங்களையும் ஆட்சியையும் காட்டிக் கூறினான். இந்த உலகத்தின் மகிமை அனைத்தையும் உனக்கு தருகிறேன், நீ என்னை வணங்கினால் போதும் என கூறினான். அதுவரை அமைதியாக இருந்த இயேசு தனது வலிமையோடு கூறினார், சாத்தானே, நீ போய்விடு, உம் இறைவனை வணங்கி அவருக்கு மட்டுமே சேவை செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது என கூறினார். உடனே சாத்தான் மறைந்து விட்டான். பரிசுத்த தூதர்கள் இயேசுவுக்கு ஆறுதல் அளிக்க வந்தனர். இயேசு அந்த சோதனைகளில் வெற்றி பெற்றார். கதையின் முக்கியத்துவம். இயேசுவின் இந்த நாற்பது நாள் உபவாசமும் சோதனையும் தவக்காலத்தின் அடிப்படை. இது நம் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் நம்பிக்கையோடு நிற்க வேண்டும் என்பதற்கான பாடமாகும். தவக்காலம் பாவ மன்னிப்பு, தியாகம் மற்றும் இறைப்பற்று மேம்பாட்டிற்கான நேரம்.